Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான எறா தொக்கு நம்மளுக்கு சீ ஃபுட்ஸில் வந்து முள்ளே இல்லாமல் ஈஸியாக சீக்கிரமாகவே குக் பண்ணி செஞ்சு சாப்பிட்ற ஒரு ரெசிபி தாங்க எறா தொக்கு. எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது இந்த தொக்கு வந்து சாதத்தில் போட்டு சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ இறால் எடுத்துக்கிட்டு அந்த இறாலை நல்லா வந்து மேலே உள்ள தோல்லாம் எடுத்துகிட்டு உள்ள இன்டெஸ்டைன்லாம் எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சாச்சு. அதோட ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகிட்ட பின்னாடி ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு எடுத்துக்கலாம். அதோட அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, அதோட 3 பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் வந்து நல்லா வந்து குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவியில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் நம்ம சேர்த்தாலும் குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாகவும் வெங்காயம் நல்லா வெந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிரேவியில் வந்து சாப்பிட போனால் அந்த மசாலா மாதிரி தான் தெரியணும் தவிர அந்த தனியாக வெங்காயம் தக்காளி மாதிரி தெரியாத மாதிரி பார்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதோட கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும் வெங்காயம். இப்போ இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கிறலாங்க. இது மாதிரி நல்லா வதக்கிட்ட பின்னாடி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து எப்போவுமே முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலையே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அதோட ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. மஞ்சள் பொடி சேர்த்துட்ட பின்னாடி காரப்பொடி, மிளகா பொடி வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து மிளகா பொடியும் சேர்த்துட்டு ஒரு 3 டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடியும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ மல்லிப்பொடி மிளகா பொடியெல்லாம் கொஞ்சம் நல்லா வந்து குக் ஆகட்டும். அந்த பச்சை வாடை போகணுன்னு அதோட ஃப்ளேமை கொஞ்சம் சின்னதாக்கிட்டு சிம்மில் வச்சுட்டு அதோட வந்து தக்காளி பழம் வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் அரைச்சி எடுத்து போட்டோம்னா இந்த கிரேவி வந்து நல்லா சேர்ந்தாப்பில் வரும். அதனால தான் தக்காளி வெங்காயம் வந்து நம்மளுக்கு இந்த கிரேவியில் தெரியக்கூடாது, அந்த இறால் அப்படியே மசாலாவோடு இருக்கணும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மசாலா வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறலாம். அதோட வந்து ஒரு பவுல் தண்ணி ஊற்றிக்கிட்டு நம்மளுக்கு குழம்பு மாதிரி வைக்கல, நான் இன்றைக்கி தொக்கு மாதிரி வச்சுக்கிறனால கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் ஊற்றிக்கேன். அப்படி நம்மளுக்கு குழம்பு மாதிரி வைக்கிறதா இருந்தால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கொத்தி கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஒரு 2 பச்சை மிளகாவையும் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வந்து இந்த மசாலா நல்லா வேகட்டும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு இந்த மசாலா நல்லா கிளறி கிளறி விட்டுட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். இந்த மசாலா ஓரளவுக்கு நல்லா வெந்துட்ட பின்னாடி நம்ம வாஷ் பண்ணி வச்ச ப்ரான்ஸ் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி இது கொஞ்சம் பெரிய சைஸு எறா எடுத்தனால நம்மளுக்கு வந்து ஒரு 7 நிமிஷம் வந்து வேகிறது கரெக்டாக இருந்துச்சு. அப்படி குட்டி எறாவாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். நல்லா அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியில் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அதோடு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ வந்து சீக்கிரமாகவே இது சட்டுன்னு ஆயிருங்க. இது என்ன நம்மளுக்கு எறாவை கழுவுறதுக்கு, வாஷ் பண்ணுறதுக்கு, அது க்ளீன் பண்ணுறதுக்கு தான் டைம் எடுக்கும். மற்றபடி இந்த கிரேவி செய்கிறதுக்கு சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வந்து வெந்துருச்சு ஓரளவுக்கு. அதோட வந்து சீரகப்பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூளையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த சீரகத்தை வந்து வறுத்துட்டு வெறுமனே வாணலியில் வறுத்துட்டு பொடியாக்கி வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே போட்டுக்கிறலாம், நல்லாயிருக்கும். அதோடு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நான் இன்றைக்கி மூடி போட்டு செய்யலை, இது ஓப்பன் பேனில் தான் செஞ்சேன். அதோட வந்து உப்பு வந்து நம்ம வந்து வெங்காயம் வதக்கவோன்னு போட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பையும் கலந்துக்கிறலாம். கலந்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உப்பு பார்த்து போட்டுக்கோங்க எப்போவுமே. இப்போ இதெல்லாம் நல்லா வெந்துருச்சான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறலாம். ஒரு நைஃபை வச்சுட்டு இது மாதிரி கீறி பார்த்தோம்னா அழகாக வெந்துருச்சு. அதோட கொத்தமல்லியை போட்டு இறக்கணும்னா சுவையான எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. நம்மளோட சுவையான எறா தொக்கு இது எங்கள் வீட்டு ஸ்டைல் எறா தொக்கு. எப்படி நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி உங்களுக்கு ரெசிபி எப்படி செஞ்சீங்க, எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஃப்ரீ டைம் எப்போ இருக்குதோ அப்போ நம்ம சேனலில் உள்ள வீடியோஸை வந்து பாருங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் தான் எனக்கு மோட்டிவேஷன் கொடுக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள் வீடியோவை, முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். சுவையான எறா தொக்கு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்க்க உடனே செம்ம டேஸ்டியாக இருக்குல்ல, சாப்பிடணும்னா அதை விட டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டெலிஷியஸான ஒரு ரெசிபியோட மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.